ஹாய் கைஸ், இன்னைக்கு முருகருக்காக 48வது நாள் விரதம் நல்லபடியாகவே முடிஞ்சிச்சு. உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. 6 வகையான அபிஷேகங்களும் மற்ற பிரசாதங்கள் அத்தனையுமே செஞ்சு வச்சு முருகருக்கு ரொம்பவே பிடிச்ச திருப்பாகையும் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டது. அதை பார்க்கவே உண்மையாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளுடைய தேவைகள் மனுஷங்கக்கிட்டே எனக்கு இதை செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்டால் செஞ்சு கொடுப்பாங்க. கடவுள்கிட்ட 48 நாளாக தொடர்ந்து ஒரு விஷயத்தை வேண்டி நீங்கள் எனக்கு செஞ்சு தான்ப்பா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுற தருணம் கட்டாயம் அந்த கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்றது. அதேமாரி ஒரு மண்டலம் பூஜையை நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாவே அந்த விஷயம் நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். உண்மையாகவே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ விஷயங்களை செஞ்சு என் கையாலே மாலை கட்டி முருகருக்கு நானே அலங்காரம் பண்ணி அவருக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாமே செய்யும்பொழுது ஒரு ஃபுல்ஃபில் ஆச்சு. கோவிலில் இருக்கிற சாமி மாதிரியே எனக்கு இன்றைக்கி எங்கள் முருகர் காட்சி தந்தார். ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் இது.